அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ராசி சக்கரத்துல ஒன்பதாவதா இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தன்னுடைய இலக்குகளை எப்பவுமே கரெக்டாக வச்சு அதில் குறி செலுத்தக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்பு என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாரம் இவங்களுக்கு என்ன மாதிரியான சாதக பாதகங்கள் இருக்க போகுது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்கள் எப்பவுமே ரொம்பவும் உறுதியாக இருக்கக்கூடியவங்க. என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலுமே மனம் தளராது தன்னுடைய இலக்குல எப்பவுமே சரியா இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரத்துல நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு லாபகரமானதா அமைய போகுது. உங்களுடைய பிள்ளைகள் தவறான பழக்க வழக்கத்துல சிரமப்படும் வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மற்றவர்களால சில குறுக்கீடுகளும் மனக்கசப்புகளும் ஏற்படுறதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அரசு வருமானத்துறை சார்ந்தவர்களுக்கு உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கும் சக அதிகாரிகளினால நெருக்கடிகள் இடமாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கு சிறியதான அளவுல சுணக்கமான நிலையா இந்த வாரம் அமையலாம். பெண்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. வாழ்க்கை துணையுடன் வீண் வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத பயணங்கள் மேற்கொள்றதை தவிர்க்கிறதும் நல்லது. பணியிட மாற்றம் உண்டாகலாம். பெற்றோருக்கு உதவி செய்யறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் மதிப்பெண்களும் இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான யோகங்கள் இருக்கு. பொருளாதார வசதியானது கூடும். ஞாயிறு மற்றும் வியாழன் கிழமைகள்ல சிவன் கோவிலுக்கு போய் வழிபடுறது நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது அயல் நாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும் வாரமாய் இருக்கும். உங்களுக்கான வரவானது அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் வாரமாய் இருக்க போகுது. நண்பர்கள் மத்தியில நல்ல பெயரானது கிடைக்கலாம். வளர்ச்சிக்கான அறிகுறிகள் தென்படும் வாரமா இந்த வாரம் அமைய பெற்றிருக்கு. ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான செவ்வாயின் பார்வை இருக்கிறதால, தனஸ்தானத்துல குரு புதன் சேர்க்கை இருக்கிறதால தர்மாபதி யோகம் உண்டாகும். பாக்கியஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்றிருக்குங்க. பித்ருக்களின் நல்லாசிகள் கிடைக்கிறதால நீங்க நிறைய நல்ல பலன்களை பெற போறீங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுற ஆர்வம் அதிகரிக்கலாம். உங்களுடைய திறமையானது மேலோங்கும். பேச்ச மூலதனமா கொண்ட விற்பனை பிரதிநிதிகள், வக்கீல்கள், ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு துறையில இருக்கிறவங்களுக்கும் வருமானம் கிடைக்கும். ஆடிட்டிங், நிதி நிர்வாகம் போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கு வழக்கத்தை விட சற்று லாபகரம் அதிகரிக்கும் வாரமா இந்த வாரம் இருக்கலாம். தொழில கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம மன வேதையில இருந்தவர்கள் நம்பிக்கை நாணயத்தை நிலைநிறுத்த ரொம்பவே பாடுபடுவீங்க. கடன் விஷயத்துல சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை தானாக வந்து சேரும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மறுபடியும் பணியில சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் சாதகமா முடியுங்க. தந்தையின் அன்பும் ஆசையும் கிடைக்கும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யறது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல் விதமான பலன்களை பெற்றுக் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பண வரவுக்கு குறைவில்லை. தேவையற்ற செலவுகள் இந்த வாரம் இருக்காது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு வரன் தேடுற முயற்சியில ஈடுபடலாம். நல்ல வரன் அமைறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே சரியாகலாம். அலுவலகத்துல இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போ சற்று குறைய வாய்ப்பிருக்கு. அதனால மனசுல உற்சாகமானது பிறக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. கடையை வேறு இடத்திற்கு மாற்ற நினைச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகள் இந்த வாரம் எடுப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரமா இருக்க போகுது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட இணக்கமான சூழ்நிலை நிலவும். வேலைக்கு போற பெண்களுக்கு அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையானது உண்டாகலாம். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பணிகளை முடிக்க நீங்க கூடுதல் பொறுப்பும் உழைப்பும் போட வேண்டிய தேவை இருக்கக்கூடிய வாரமா இருக்க போகுது. நண்பர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவிகள் நீண்ட காலமா நிலுவையில இருந்த வேலைகளை முடிக்க உதவி செய்யும். பணியிடத்துல ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களின் வேலைகளை பொறுப்புணர்ந்து செஞ்சு முடிக்க வேண்டியது கட்டாயம். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பா மங்களகரமான சூழ்நிலையானது நிலவும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். வணிகம் தொடர்பான பயணங்கள்ல இனிமையானதாகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கும். காதல் உறவுல மன ஒற்றுமையானது சிறப்பாயிருக்கும். ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும் வாய்ப்புகள் இருக்குங்க.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது கடந்த வாரத்தை விட ரொம்ப அதிகமான வயிற்று வலி, மூட்டு வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளால இருப்பீங்க. நீங்க இப்போ வரைக்குமே ஆரோக்கிய வாழ்க்கையில முக்கியத்துவத்தை காட்டல. ஆரோக்கியம் அப்படின்றது நம்மளுடைய மூலதனம். நம்மளுடைய உடல் தான் நமக்கான சொத்து. நம்மளுடைய உடல்ல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அக்கறை செலுத்துறோமோ அந்த அளவு உங்களுடைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய இந்த முயற்சியை கண்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க பேணி காக்க அதிகமா பாடுபடணும். உங்களை பாராட்டணும் அப்படின்னா நீங்க முதல்ல உங்களை நீங்களே க்ரூம் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வாரம் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். அதே போல் உங்கள் கையில இருந்த பணமானது எளிதா விரயமாக கூடும். இருந்தாலும் இந்த நேரம் நீங்க அதிர்ஷ்டத்துடனும் நிதி நெருக்கடியிலையும் இருக்க வேண்டிய தேவை இருக்காது. குடும்ப வாழ்க்கை மேம்படும். இது அவர்களின் சரியான ஆதரவை பெற உங்களுக்கு உதவி செய்யும். இது மட்டும் இல்லாம உங்கள் இளைய உடன்பிறப்புகளும் உங்ககிட்ட இருந்து நியாயமான கருத்தை பெற முடியுங்க. இந்த வாரம் செயல்படுவதற்கான சரியான நேரமா இருக்க போகுது. உங்க குரல் முழுமையா கேட்கப்படும். இது வணிகமா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய மூலம் எந்த ஒரு திட்டமும் இல்லாம எல்லா இடத்துலையும் உங்களுடைய பாராட்டுகளும் திறமைகளும் போற்றப்படும். மேலும் உங்கள் வாதங்களுக்கு மற்றவர்கள் கவனம் செலுத்துறது மட்டும் இல்லாம கடினமான உழைப்பை போடுவதற்கான வாரமாகவும் இருக்கு. எப்பவுமே உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலனை நீங்க பெறதான் போறீங்க. இந்த நேரத்துல குடும்பத்துல மரியாதை மற்றும் கௌரவத்தை பெறுவதை தவிர ஆசிரியர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய பாராட்டும் மாணவ மணிகளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் சொன்ன விஷயங்களை சொன்னபடியே செய்ய வேண்டும் அப்படின்ற மன உறுதியை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் நண்பர்களுடைய ஆதரவோட பல நல்ல விஷயங்களை செய்வீங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் சுப காரிய செலவுகள் ஏற்படும். தொழில்துறையினர், வியாபாரிகள் தொழில் விரிவாக்கம் செய்யறதுக்கான வசதி வாய்ப்புகளை பெறுவாங்க. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத மருத்துவ செலவுகளை கடன் பெற்று சமாளிக்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தங்கள் நண்பர்களுடைய வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பீங்க. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைய பெற்றிருக்கு. மாலை நேரங்களில் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் ஆற்று தீபம் நெய் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த வாரம் நல்ல செயல்கள் அல்லது அதனால் உரிய பயன்களை பெற முடியும். பொருளாதார மேன்மையும் புகழும் நிறைவாக கிடைக்கும். புத்திரர்கள் தவறான பழக்க வழக்கம் இருக்கிற நண்பர்களோட சேர்ந்து சிரமப்படும் வாய்ப்புகள் இருக்கிறதால விழிப்புடன் செயல்படுறது நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிலருடைய குறுக்கீட்டால மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிப்படியா நிலைமையானது சீராகும். உத்தியோகஸ்தர்கள் வருமான வரித்துறை, சுங்க இலாக்கா துறை, ஆகியவற்றிற்கு உதவி உயர் பதவி வகிக்கிறவங்களுக்கு தன் துறை சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது துறை சார்ந்த அதிகாரிகள் நெருக்குதலால உங்களுக்கு புதிய அனுபவங்கள் பாடங்களை பெற்றுக் கொடுக்கும். தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழிலில் கொஞ்சம் சுணக்க நிலையை பார்ப்பீங்க. ரொம்பவே மந்தமான சூழ்நிலை ஏற்படலாம். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வீங்க. புதிய ஒப்பந்தங்கள் பெற்று முன்னேறுவீங்க. பொருளாதார வரவுகள் சமச்சீராக இருக்கும். நற்செயலுக்கேற்ப புகழ் கிடைக்கலாம். பெண்கள் முன்னேற்றம் காண்பீங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த வீண் வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அடிக்கடி அவசியமில்லாமல் பயணம் செய்யறத தவிர்த்துருங்க. பணியிட மாற்றம் உறுதிப்படுத்தப்படுது. பெற்றோருக்கு உதவி செய்யறதால மிகுந்த நன்மைகள் உண்டாகும். மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் படித்து நல்ல தேர்ச்சியும் புகழும் பெறுவாங்க. ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்கள் தங்கள் திறமைக்கு நன்கு வெளிப்படுத்தி பெயரும் புகழும் அடைய போறீங்க. இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.